முன்னாடிலாம் பார்த்தா வருஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம் பார்த்திருக்கீங்களா? 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்று, அதுக்கப்புறம் மாசத்துக்கு ஒன்று, அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒன்று, அதுக்கப்புறம் நாளுக்கு இப்போ ஒன்று இல்லை 10. அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் டெய்லி வந்தவுடனே சிலருக்கு புளிச்சிரும், என்னடா இது அப்படின்னு ஆயிரும். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வாக்குத்தத்தத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி வாக்குத்தத்தம் நமக்கு எப்படி கிடைத்ததுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அல்லேலூயா. ஏதோ வாக்குத்தத்தம் வந்து நம்மளுடைய பக்தினாலும் நம்ம இயேசுவின் இடத்துல வந்ததுனாலும் நோ. வேதத்தின்படி எபேசியர் 2வது அதிகாரம் 11வது வசனம் 12 வசனங்கள் அதில் படிச்சு பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியர். சில கேட்ல எழுதி போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்நியர் உள்ளே வரக்கூடாது. அதே மாதிரி வாக்குத்தத்தம் யாருக்குரியதுன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்குடையது, ஆபிரகாமுடைய சந்ததிகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்குடையது. அப்போ தேவன் இந்த ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இதுல அந்நியராகிய நாம் உள்ள இது எனக்குன்னு எடுக்க பக்கத்துல தட்டுங்க பார்க்கலாம், பாதி தூக்கத்துல கேட்டுறக்கூடாது. அப்புறம் எப்பா வாக்குத்தத்தமே பொய் அப்படின்ற கூடாது, நல்லா தட்டி எழுப்பி விடுங்க. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. அப்போ வாக்குத்தத்தத்தை உரிமை கொள்ள பேசுங்க, முடியுமா முடியாதா? தகுதி கிடையாது. அதனாலதான் ஏசப்பாட்ட ஒரு கானானிய ஸ்திரீ போவா, போயிட்டு தன் பிள்ளைக்கு விடுதலை வேணும்னு சொல்லி போறான். போகும்போது ஏசப்பாட்ட கேட்கும்போது அவ்வளோ பலவந்தம் பண்ணி போறா. சீசர்களுக்கு கூட அந்த இருதயம் கொஞ்சம் கரைஞ்சுது. ஆனால் ஏசப்பா அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஏசப்பாட்ட நிப்பாட்டி கேட்டுக்கும் போது ஏசப்பா சொல்றாங்க, நான் காணாமற் போன இஸ்ரவேல் வீட்டாருக்கே வந்தேன், ஆனா உங்களுக்கு நான் வரலை அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த அம்மா சொல்லுது, அப்பா நீங்க சொல்றது உண்மைதான்யா, ஆனா இந்த மேஜையில இருந்து கீழே விழும் பார்த்தீங்களா, அதை இந்த நாய்க்குட்டி எடுத்து தூங்கும் பாருங்க, அதே மாதிரி நான் அற்புதத்தை வாங்கிக்கிறேனே அப்படின்னுது. அல்லேலூயா. ஏசப்பா 12 சீசர்களை தெரிந்து கொண்ட பிறகு 12 பேரையும் எங்க அனுப்புனாரு? இஸ்ரவேல் வீட்டுக்கு போங்க, புறஜாதியர் பக்கம் போவாதீங்கன்னாங்க. ஆனா இதே ஏசப்பா அதுக்கப்புறம் அவர் சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய இருக்கிற சீசர்களை பார்த்து என்ன சொன்னாங்க? நீங்கள் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். அப்போ இந்த சிலுவையின் மரணத்துக்கு முன்பாக இருந்த இயேசு சிலுவையின் மரணத்துக்கு பின்பாக ஏன் இந்த வார்த்தையை கூறினார்? அப்போ இந்த சிலுவையின் மரணத்துல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. நடந்திருக்கா இல்லையா?
நடந்திருக்கா இல்லையா? அதே எபேசியர் 2வது அதிகாரத்துல அதுக்கு கீழே படிச்சு பார்த்தீங்கன்னா, இயேசு சிலுவையில மரித்ததினால் இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி விட்டார். இருதிறத்தார் என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள் புறஜாதியார் இருந்ததை இயேசு சிலுவையை சுமந்ததுனால இயேசுவுக்குள்ள ஒரு மனுஷன் பிறக்கும் போது அவன் என்ன பண்ணுகிறான்னா தேவனுக்கு பிள்ளையாக மாறிவிடுகிறான். கையை தட்டி ஆமென், அல்லேலூயா. தேவனுக்கு எப்படி மாறுறா? பிள்ளையா. அதான் யோவான் 1:12 சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அவருடைய நாமத்தின் மேல் எத்தனை பேர் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்களை எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுக்கு பிள்ளைகளாகும்படி. அப்ப அந்த பிள்ளைங்கிற அந்த அதிகாரத்தை கொண்டு வந்ததினால் இந்த வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு உரிமை உள்ளவர்களாய் கொண்டு மாற்றிவிட்டது. ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. இயேசுவின் சிலுவையின் மரணம் நம்மை வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு உரிமை உள்ளவர்களாய் மாற்றிவிட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா, சத்தம் அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்கள்கிட்ட வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்னா அந்த வாக்குத்தத்தம் நமக்கு வருவதற்கு முன்பதாக அதுல இயேசுவின் மரணம் இருக்கிறது. எப்படி திருவிருந்து அன்னைக்கு இயேசுவின் மரணத்தை நினைவு கூறுகிறோமோ, வாக்குத்தத்தை நம்ம எடுக்கும்போது சரி, ஏதோ 1ஆம் தேதி எடுக்கிறது மாத்திரமல்ல, தேவன் சில நேரத்துல ஒரு வசனத்தின் மூலமா உங்ககிட்ட பேசுறாருன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இப்படி பேசுறதுக்காகவே இயேசு சிலுவையில மரித்திருக்கிறார். ஆமென். இதை குறித்து கொரிந்தியர் சபைக்கு சொல்லும்போது 2 கொரிந்தியர் 1:21-22 நினைக்கிறேன். அதுல பவுல் சொல்லும்போது சொல்வாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் யாருக்குள்? கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும். அப்படின்னா இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால் நம்ம வாழ்க்கையில தேவனுடைய வாக்குத்தத்தம் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. கையை தட்டி ஆமேன், அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால இந்த வாக்குத்தத்தம் எடுக்க வரும்போது சில ஆட்கள் கிழிச்சிட்டு எடுப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? தட்டில் வச்சோன்னே காணிக்கை வச்சுட்டு அப்படியே நேற்று காலையிலே ஜோமனா வச்சிருப்பாங்க. ஆண்டவரே வாக்குத்தத்தம், நல்ல வாக்குத்தத்தம் ஆண்டவரே, நல்ல வாக்குத்தத்தம் ஆண்டவரே. சர்ச்சில் வந்து உட்காந்து நல்ல வாக்குத்தத்தம் ஆண்டவரே, நல்ல வாக்குத்தத்தம் ஆண்டவரே, எல்லாமே கொடுத்து ஆண்டவர் கொடுத்து எல்லாமே நல்ல வாக்குத்தத்தம் தான். ஆமாவா இல்லையா? தட்டில் வைக்கும்போது அப்படியே 2-3 அப்படி தள்ளி உள்ளே இருந்து ஒன்று எடுத்து மார்போடு அணைச்சி போய் நின்று ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஒரு 10 நிமிஷம் விடாம ஜெபம் முடிச்சிட்டு தூக்கி பார்த்தா, நீ பயப்படாதே நான் உன்னோடு கூட. ச்சே, அந்த கார்டை எடுத்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேனே. ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாக்கு தத்தம் தேவையா, வாக்கு தத்தம் கொடுத்தவர் தேவையா? நீ பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொன்னா வாக்கு தத்தம் பண்ணுகிறவரே கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கூட இருந்த அத்தனை வாக்கு தத்தமும் யாருக்குரியது? நிறைவேறுமா நிறைவேறாதா? இயேசு ஒரு இடத்துல இருந்தார் என்று சொன்னால் அங்கு குறைவு மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. சத்தம் ஹல்லேலூயா. இன்னும் சத்தம் ஹல்லேலூயா.
சரி.